சொந்த ஊர்லேருந்து சென்னை நோக்கி போகிறீங்களா? இது உங்களுக்கான பதிவு தான். பொங்கல் அஞ்சு நாள் முடிஞ்சிட்டு எல்லாம் சொந்த ஊர்லேருந்து சென்னை நோக்கி போவீங்க. ஆம்னி பேருந்தில் பயணம் பண்ணிங்கன்னா சென்னைக்குள்ளே நீங்கள் காலைல ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே வந்துடணும். அப்படி இல்லைன்னா அதுக்கு மேலே சென்னைக்குள்ளே விட மாட்டாங்க. கிளாம்பாக்கம் வரையும் தான் உங்களால் போக முடியும். இது மாதிரியான ஒரு சூழ்நிலையில் அரசு பேருந்தில் நீங்கள் வந்தீங்கன்னா கிளாம்பாக்கம் வந்து அதன் பிறகு நீங்கள் புறநகர் ரயிலில் ஏறி தான் சென்னைக்குள்ளே போகலான்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த மாதிரி எண்ணத்தை நீங்கள் மாற்றிக்கிங்க. ஏன்னா கிளாம்பாக்கத்தில் ரயில் நிலையம் இல்லை. பக்கத்தில் உள்ள ஊரை பக்கம், அப்படி இல்லைன்னா வண்டலூருக்கு தான் நீங்கள் போயிட்டு வாங்க ட்ரெயின் ஏறணும். ஆனால் ஒன்றரை கிலோமீட்டர் நீங்கள் பயணம் பண்ணணும். அதுக்கு ஒரு எளிமையான வழி தாங்க இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா சென்னைக்குள்ளே நுழையும் போதே நீங்கள் பொத்தேரியில் இறங்கிக்கங்க. பொத்தேரியில் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி சாலையை ஒட்டியே அங்கே வந்து ரயில் நிலையம் இருக்குது. நீங்கள் லக்கேஜ்லாம் எடுத்துக்கிட்டு உடனே போயிட்டு அங்கே ட்ரெயின் ஏறிடலாம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா திருவொற்றியூர், தண்டை தண்டையார்பேட்டை, சென்ட்ரல், எழும்பூர், டி நகர், Tambaram, பல்லாவரம், விமான நிலையம், கிண்டி, கோடம்பாக்கம், நுங்கம்பாக்கம்ன்ட்டு எந்த பகுதிக்கு வேணாலும் நீங்கள் எலக்ட்ரிக் ட்ரெயினில் போயிடலாம். பொத்தேரிக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு பக்கத்தில் ஊரை பக்கம் கூடுவாஞ்சேரி ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷன் போகணும் அப்படின்னா நீங்கள் மெயின் ரோட்லேருந்து ரொம்ப தூரம் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா ஊரை பக்கத்தில் இறங்கி வண்டலூர் போனால் கூட ரோட்லேருந்து ரொம்ப தூரம் போகிற மாதிரி இருக்கும். இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் போகும்போது கவர்மெண்ட் பஸ்ஸு டிரைவர் எல்லாமே பொத்தேரியில் இறக்கி விட்டு தான் போகிறாங்க. எனவே எலக்ட்ரிக் ட்ரெயினில் போகிறதுக்காக நீங்கள் பொத்தேரியில் இறங்கினா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.